பாரங்கள், துயரங்கள் எல்லாம் உங்களை இது பண்ணும்போது அது கூட அது எப்படி சொல்கிறாருன்னா, புற ஜாதிகளுக்குள்ளே விளங்கியத உங்களுக்குள்ளே நான் வச்சுருக்கேன்றார். இந்த ரகசியம் வந்து யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். இது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு தெரில. நீங்கள் தினமும் இதை ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கணும். You have something. என்ன ரகசியம் அது?
தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார்.
பரிசுத்தவான்களுக்கு பரிசு பரி பரிசுத்தவான்களுக்கு தெரிய சித்தமானார். ஆ.
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
இப்போ ஏன் இந்த ஊழியத்துக்கு வந்தீங்கன்னா, உங்களுக்குள்ள அது ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம் தான் மகிமையின் ரகசியம்.
மகிமையின் ரகசியம்.
மகிமை மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற இல்லாத பெரிய ஐஸ்வர்யம் இந்த காலை வேளையில் நமக்கு ஒரு ரகசியத்தை உள்ள வச்சுருக்காரு. இதை நீங்கள் எப்பவுமே இன்ஜெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு மாதிரி இருக்க, அதை விட்டுட்டு நல்லா இருக்கே அப்படின்னா எனக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. அந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுடைய வல்லமையும் கிறிஸ்துவனுடையோட உறவும் அந்த ரகசியத்தை நீங்கள் ஆப்ரேட் பண்ண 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 எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக தோணும். நீங்கள் எந்த கட்டத்தில் இருந்தாலும் இந்த ரகசியத்தை மட்டும், அது கூட யாருக்கு வெளியில் தெரியாதான். புரிய அது ஆரம்பிக்கும் போது அப்படி தான் எழுதுவார். திரும்பி மட்டும் அந்த ஃபுல்லாக வாசிங்க. உங்களுக்கு வேலை புரியாமல் இருக்கலாம், இந்த வசனத்தை வாசிங்க.
புறஜாதிகளுக்குள்ளே
புற ஜாதி முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் கொலோசெயர். புற ஜாதிகளுக்குள்ளே இந்த ரகசியத்தில் உள்ள
விளங்கிய இந்த ரகசியத்திலுள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு
மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று யாருக்கு
தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு.
பரிசுத்த
ஒரு முத்திரையை போட்டிருக்காரு. நேற்று பரிசுத்தவான்களுக்கு பற்றி பேசணும். நேற்று அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது வெட்கப்படுத்த விட மாட்டார்.
ம்.
எங்கேயும் வெட்கப்பட மாட்டீங்க. பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது எங்கே வெட்கம்? பாவம் செய்தால் தான் வெட்கம் வரும். பாவம் செய்தால் கண்டிப்பாக வெட்கம் வரும். இந்த பரிசுத்த ஆவியார் உள்ளே இருக்கும்போது உங்களை எங்கேயும் வெட்கப்படுத்த மாட்டார். இந்த பரிசுத்த ஆவியார் உள்ளே இருக்கும்போது நீங்கள் பலன் அடைந்து, இந்த இதெல்லாம் பலன் தான்.
இல்லை
சாதாரணமாக நீங்கள் ஒரு மணிக்கு படுத்துட்டு காலைல எந்திரிக்க முடியுமா?
எழுந்த முடியாது, எழுந்து தான் பத்து மணிக்கு.
எந்த உந்துதல்? என்ன உந்துதல்?
பரிசுத்தாவின்
அவ்வளோதான். இது கடைசியாக முடிச்சிடலாமா? ஆ, இது அடுத்த.
முடிச்சிருங்க. ஆ,
பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார்.
சித்தமான அவர் பரிசுத்தவான்களுக்கு மட்டும்தான் சித்தமானார்.
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக
கிறிஸ்துவானவர். அது என்ன ம- நம்பிக்கையிலே நிறைய நம்பிக்கை இருக்கு.
மகிமை
மகிமையின் நம்பிக்கை சொல்லுங்க.
மகிமையின் நம்பிக்கை
அல்ல, மகிமை நம்பிக்கை. அ- அந்த மகிமை நம்பிக்கை சாதாரணமெல்லாம் வராது.
நம்பிக்கை
இதை பார்த்து இது நடக்கல பரவாயில்ல, அவர் நடத்துவார் அப்படிதான் நினைக்கணும். எல்லாத்தையும் அவர் நடத்துவார். இன்னைக்கு நடக்கல, நாளைக்கு நடக்கும். இன்னைக்கு இது செய்ய முடியல, நாளைக்கு நடக்கும். இன்னைக்கு கிடைக்கல, நாளைக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பபுள் பண்ணிட்டே இருக்கும். ஆ, நெக்ஸ்ட் முடிச்சிடும்.
மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
அந்த ரகசியத்தை எடுத்துன்னு போய் இப்போ சொல்ல போகிறீங்க. அந்த எந்த ஃபார்மில் கொண்டு போகிறீங்க? ஸ்கிரிப்சரை கொண்டு போகிறீங்க.
Word of God.
என்ன அப்படின்னா, சில இடத்துக்கு இந்த பைபிள் கொடுக்கும்போது நாங்கள் என்ன புக்கு அப்படின்னுவாங்க.
ஆமாம்.
ஏ, பரலோகத்துலேருந்து லெட்டர் வந்துருக்குது.
ம்.
என்னது?
பரலோகத்தில்
ஆமாம், இது லெட்டர் ஃப்ரம் காட். அம்மா, பரலோகத்துல கடிதாசு வந்திருக்குமா? படிக்க தெரியாதுப்பா, உங்கள் பேத்தி வருவான், பேரன் வருவான், அவங்ககிட்ட கொடுத்து படித்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ மகிமையின் ரகசியத்தை கொடுக்க போகிறீங்க. இதை வந்து ரொம்ப ஃபோமாக செய்யறதுக்கு கொலோசெயர் அதே அடுத்த மூணாம் அதிகாரம். அந்த எனக்கு ரொம்ப இந்த என்னை வந்து இந்த வார்த்தை ரொம்ப இழுத்துது. நான் ஊழியத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தை நான் அடிக்கடி நான் இதை ஒரு ஃப்ரேம் பண்ணியே போட்டு வச்சுருக்கேன். ஒரு இடத்துல நான் ஊழியத்துக்கு வரும்போது, அதாவது அதை அந்த வார்த்தை ரொம்ப என்னை கொண்டு வந்தது. இது இது எல்லாம் குப்பையாக தோணுச்சு. You know that our God is not a partial God. உனக்கு அதிகமாக கொடுத்துட்டு இவருக்கு கம்மியாக கொடுக்கணும்னா அவருக்கு ஆசையே இல்லை. அதுதான் அங்கே தான் நம்ம நிற்கிறோம். எல்லாருக்கும் he will give, எல்லாருக்கும் கொடுப்பார். ஒரு ஒரு ஃபார்ம் அப்பில் கொடு, அது மறைந்தே வரும். It not that உங்களுக்கு தெரியாது, ஆனால் அது அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து மறைமுகமாகவே வந்திருக்கும். ஓ, எனக்கா எனக்கா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கொடுத்துருக்குறார். ஒருவேளை நீங்கள் ரிசீவ் பண்ணலன்னா இன்னைக்கு அந்த இந்த லைனை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. For ever நான் I'm seeing you all every great leaders, great great leaders. Okay, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஸ்டெப் அப் டு இந்த மினிஸ்ட்ரி. மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனம்.
வேலைக்காரரே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியங்களில் எல்லா காரியத்திலேயும்
வேலைக்காரரே, சரீரத்தின்படி இருக்கிறவர்களுக்கு எல்லா, அதோ அப்படி எவ்வளோ அழகாக எழுதியிருக்கான், எல்லா காரியத்திலும் எப்படியா
கீழ்ப்படிந்து.
கீழ்ப்படிந்து
எல்லா காரியத்திலும் you should obey. உனக்கு ஆப்ஷனே கிடையாது. எஜமானுக்கு you should obey.
கீழ்ப்படிந்து
நீங்கள் எடுக்கக்கூடாது.
நிறைய கொஸ்டின்ஸ் வந்தது when I was working in that thing. நீங்கள் லீடர் ஆகிடுங்க, அது ஆகிடுங்க, இது ஆகிடுங்க. என் பைபிளில் கொடுத்துருக்குது என் எஜமானுக்கு கீழே இருக்கும். வணக்கம் சார், அவ்வளோதான். இல்லை போகணும்.
கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல்.
கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக. இது பாருங்க, இது ரொம்ப ரொம்ப வெரி வெரி செக். பார்வைக்கு ஊழியம் செய்யாமல். யாருக்கு? மனுஷனுடைய பார்வைக்கு ஊழியம் செய்யாமல். இந்த ரகசியம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா இந்த மனுஷனுக்கு ஊழியம் பண்றதை நிறுத்திடுவீங்க. Okay, you got it? நல்லா இன்ஜெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாம் அப்படியே உட்காந்து பரலோகத்தில் போவோன்ற ஒரு நிச்சயத்தோடு இந்த ஊழியத்தை பண்ணணும். ஓகேவா? அதுதான் we are waiting. That's a day we are working. That's a day we are going out to bring many more souls. Why will come? கரடு முரடான பாதையில் நேற்றுலாம் ரொம்ப that was very good pastor. That person who come is also too good. கரடு முரடான பாதையில் வண்டியை எடுத்து போய் அதெல்லாம் அன்ரீச் பிளேஸ். அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம ரீச் ஆகுமா, இந்த இடத்துக்கு சத்தியம் போகுமான்றது வெரி அன்ரீச் பிளேஸ். இன்றைக்கும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இருக்கிற இடமும் அன்ரீச் பிளேஸ் தான். ஆனால் இருந்தாலும் மனுஷருக்கென்று இந்த ஊழியத்தை செய்யாதபடி கர்த்தருக்கென்று மனப்பூர்வம் அப்படி தானே கொடுத்துருக்கு, செய்யாமல்.
பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக
the first question ரகசியத்தை வச்சிருக்கவங்க ஆண்டவருக்கு பயப்படுகளா இருந்துட்டு ஆ
கபடமில்லாத இருதயத்தோடே
ஓஹோ இருப்பா என்ன பாருங்க. ஏய், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் எல்லாருக்கும் I wanted to request you, don't have anything. கபடமில்லாத இருதயத்தை எனக்கும் சேர்த்து தான், கபடமில்லாத இருதயத்தை நீங்கள் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது பண்ணும்போது உங்கள் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல் ஆண்டவர் கபடமில்லாத இருதயத்தை வச்சு ஆ வாங்க
கபடமில்லாத இருதயத்தோடு ஊழியம் செய்யுங்கள்.
ஊழியம் செய்யும். கபடமில்லாத இருதயத்தை ரகசியத்தை கொண்டு போய் சொல்லலாமா?
Yes.
ஜெபம் பண்ணுங்க. Glory to Jesus. Glory to Jesus.